Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது வந்து மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டிங்க, ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கு. மாலை நேரத்தில் நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து மாலை ஒரு ஆறு மணி இருக்குங்க. நிலவாசலில் வந்து உப்பு வைக்குது, அதாவது உப்பு மிளகும் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து பணவசியம் உண்டாகும் அப்படின்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு மூணு அகல் விளக்கு எடுத்துருக்கிறேன். இது புது விளக்கு தாங்க. தீபத்துக்கு வாங்கிட்டு வந்ததில் ஒரு அஞ்சு விளக்கு தனியாக புதுசாக எடுத்து வச்சுருக்கேன், எதுக்காவது பயன்படும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து புது அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பழைய அகல் விளக்கு கூட நம்ம கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பயன்படுத்தலாம். என்கிட்ட புதுசு இருந்தது, அதனால் நான் புதுசு எடுத்துக்கிறேங்க. அதை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். ரெண்டு அகல் விளக்கில் நம்ம கைப்பிடியில் வந்து உப்பு அந்த கல் அகல் அந்த அகல் நிறைய கல் உப்பு நிறச்சிட்டு அதுக்கு மேலே ஐந்து மிளகு வச்சுட்டு நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சிடணுங்க. இன்றைக்கி வச்சுட்டோம் அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வச்சோம் அப்படின்னா திங்கக்கிழமை அப்படியே இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து செவ்வாய் உரம் வருது பார்த்திங்களா, எட்டு டு ஒன்பது, அந்த டைமில் இந்த கல்லுப்பு எடுத்து ஒரு சுத்தமான தண்ணி பிடிச்ச ஒரு பாத்திரத்தில் அதை கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், இல்லை செடி வச்சுருந்தாலும் ஊற்றிடலாங்க. இதுக்கு வந்து நம்ம பூஜை அறைக்கு பரிகாரத்துக்கு பயன்படுத்தோம் பார்த்திங்களா, அந்த உப்பை பயன்படுத்திக்கலாம். ஒரு பேக்கெட் உப்பு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு மாதம் இல்லைங்க, ரெண்டு மாதம் வரை கூட வரும். பொதுவாக வந்து அமாவாசையில் உப்பு பரிகாரம் பண்ணுவோம், உப்பு நம்ம எடுத்து வைப்போம். அதே போல் வந்து உப்பு தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில் உப்பு தீபம் ஏற்றுறது, பௌர்ணமியில் உப்பு தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரி செய்கிறதுக்காகவே தனியாக நான் ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதில் ரெண்டு அகல் விளக்கு நிறைய கல் உப்பு நிறச்சிட்டு அதுக்கு மேலே சுற்றி ஐந்து மிளகு அப்படியே ரவுண்டாக வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சிடலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதமாகவும் ரொம்பவும் சக்தி வாய்ந்த விரதமாகவும் உடனடியாக கைமேல் பலன் தரும் விரதமாகவும் கருதப்படுறது தாங்க சஷ்டி விரதம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர தெய்வம் அப்படின்வாங்க முருகப்பெருமானை. கந்தா அப்படின்னு நம்ம கூப்பிட்டா இந்தா அப்படின்னு ஓடி வந்துடுவாராங்க முருகப்பெருமான். பெரும்பாலானவங்க வருஷத்துக்கு ஒரு முறை வர மகா கந்த சஷ்டியின் போது மட்டுமே சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஆனால் முருக பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி திதியிலும் விரதம் இருப்பாங்க.
மகா கந்த சஷ்டியில் தொடங்கி ஒவ்வொரு சஷ்டியிலும் விரதம் இருக்கும் வழக்கத்தை சிலர் வந்து பின்பற்றுவதும் உண்டுங்க. சஷ்டி விரதம் இருந்தா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கூற்று ஒன்று இருந்ததுங்க. அப்படி கிடையாதுங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டியில விரதம் இருந்தா கருப்பையில குழந்தை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மருவி சட்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சஷ்டியில விரதம் இருக்கிறவங்களுக்கு அகப்பையில, அதாவது கருப்பையில குழந்தை வரும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணமே எங்க வீடு தாங்க. எங்க அண்ணாவுக்கு வந்து குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி ஒரு ஆறு வருஷம் குழந்தை இல்லாம இருந்து சஷ்டியில விரதம் இருந்து இப்போ அழகான ஒரு பெண் குழந்தைங்க. அப்படியே முருகர் மாதிரியே இருப்பாங்க அவங்க. அவங்க கிட்ட கேட்காம நான் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண முடியாது. அதனால தான் நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணலங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் நேரடியாக உங்களுக்கு காட்டுறேங்க. நல்ல வாசலில் தீபம் ஏற்றுறதுக்கும் நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேங்க. நெய் தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். ஒரு தட்டு வச்சுக்கணுங்க, கண்டிப்பாக கீழே வைக்கக்கூடாது. ஸ்டீல் தட்டு கூட வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாதுங்க. இப்போது நிலவாசலில் ரெண்டு பக்கமும் கல்லுப்பு, அது கால் படாத இடத்துல நம்ம வச்சுக்கணுங்க. உங்களுக்கு ஒரு வேளை ரொம்ப சின்ன இடமா இருக்குது, கால் படுற இடமா இருந்ததுன்னா ஒரு பக்கம் இப்போ தீபம் ஏற்றும் போது மட்டும் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கால் படாத இடத்துல தூக்கி வச்சுருங்க. ஒரு மூணு நாள் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும், சாரி நிலவாசலில் இருக்கட்டும். ரெண்டு பக்கமாக வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய குல தெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனசார வணங்கினுங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நிலவாசலை தீபம் ஏற்றும் போது நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், இது எத்தனை பேர் உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உண்மையிலே வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எதுவும் மறைக்காமல் உங்ககிட்ட சொல்கிறேங்க. நிலவாசலை தீபம் ஏற்றும் போது நிலவாசல் தேவதா வசி வசி, நிலவாசல் தேவதா வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி பாருங்க. அப்படியே கூஸ் பம்ப் ஆகுது எனக்கு. உண்மையிலே நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இவ்வளோ நாள் நம்ம சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. இதெல்லாம் ஏன் நமக்கு தெரியாமல் போச்சு, அந்த சூழ்நிலை வரும்போது தான் தெரியும் அப்படின்றது எனக்கு இப்போதாங்க ஒன்று ஒன்றா புரியுது. இந்த இதை சொல்லி தீபம் ஏற்றும் போது உண்மையிலே ஒரு நல்ல பலன் கிடைக்குதுங்க. இப்போ வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக வேலுக்கையும் முருகரையும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை நான் அபிஷேகம் பண்ணந்தாங்க. இன்னைக்கு வந்து சஷ்டி இல்லைங்களா, முருகப்பெருமானுக்குரிய நாள், முக்கியமான நாள். அந்த நாட்களில் அந்தந்த தெய்வங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு அபிஷேகம் பண்ணணும். இன்னைக்கு ஒரே அபிஷேகம் சங்குல தாங்க அபிஷேகம் பண்ணுறேன்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்கும், என்னென்னா வராகி அம்மனுக்கு மட்டும் ஏன் நீங்கள் சங்குல அபிஷேகம் பண்ணலை அப்படின்னு யாராவது ஒருத்தராவது கண்டிப்பாக கேட்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ வராகி அன்னைக்கு அஞ்சு அபிஷேகம் பண்ணுறோம், மஞ்சள் குங்குமம் இதனால ப இதுலலாம் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒயிட் கலரில் அந்த மஞ்சள் கரை படிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அது போகாதுங்க. சங்கு அப்படின்னாலே தூய்மையான வெள்ளையாக இருக்கிறது, அதுதான் சங்கோட உண்மையான இது. அதனால தாங்க வராகி அன்னைக்கு வந்து நான் சங்குல அபிஷேகம் பண்ணல? இப்போ வராகி அன்னைக்கு ஒரே அபிஷேகம் நான் சுத்தமான தண்ணியில பண்றேன் இல்லை பாலில் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா சங்குல பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து சுத்தமான பசும்பால் எனக்கு பக்கத்துல கிடைக்குதுங்க. அந்த பசும்பால் வச்சுதான் இன்னைக்கு முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. ஒரே அபிஷேகம் தான். இன்னைக்கு ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருந்தேனா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, எனக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியல. கொஞ்சம் லோ ப்ரெஷர் இருக்குது எனக்கு. அதனால நான் எளிமையாக உணவு அதாவது ஒரு அரை வயிறு சாப்பாடு சாப்பிட்டுட்டு, காலையில் சாப்பிட்லங்க, மதியம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து சாயந்தரமாக ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும்தாங்க நெய்வேத்தியமாக வச்சு இன்னைக்கு என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுக்கிட்டேங்க. இன்னைக்கு வந்து நான்வெஜ் சமைக்கலாமா சமைக்கக்கூடாதான்னா சமைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னா வேற வழி கிடையாதுங்க. சமைச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு கூட பூஜை பண்ணிக்கலாங்க. நம்ம சமைச்சு கொடுக்கல அப்படின்னா வீட்டில் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுனால தான் பிரச்சனை வந்தது அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வந்துருங்க. நாம மனசு திருப்தியா கும்பிட்டா போதுங்க. யாரோடைய நிர்பந்தத்துக்காகவும் இல்லை வீட்டில் சண்டை போட்டுட்டு நான் விரதம் இருக்கிறேன், நான் செய்ய மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் பிரச்சனை வரும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நாம சாமி கும்பிட்றது அப்படின்றது வந்து நம்ம மன திருப்திக்காக கும்பிட்றோம். இதுவே வீட்டில் பிரச்சனை வந்து சண்டாகி அடிதடியாகி நம்ம அந்த சாமி கும்பிட்டோம்னா அதனால நமக்கு ஒரு பலனும் கிடைக்க போக கிடைக்க போகாதுங்க. சாரி கிடைக்காதுங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, சரி விரதம் இருக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம சந்தோஷமா பண்ணலாம். ஒரு வேளை இல்லை எங்களுக்கு செஞ்சு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னா செஞ்சு கொடுத்துடுங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் பூஜை பண்ணிக்கலாங்க. இது என்னுடைய கருத்து. இதுதான் சரியான கருத்தான்னு கேட்டால் எனக்கு தெரியலைங்க. நான் அப்படிதான் செய்வேன், அதை தான் நான் உங்களோட சொல்கிறேங்க. இந்த வருஷத்தோட முதல் சஷ்டி விரதம் ஞாயிற்றுக்கிழமையோட வந்திருக்குங்க. அதுவும் அஞ்சாம் தேதியோட வந்திருக்குது. ரொம்ப ஒரு விசேஷங்க. சஷ்டி விரதம் அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து அவதரித்த முருகப்பெருமான் சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் ஆகிய மூன்று அசுரர்களை வதம் செய்து தேவர்களை வந்து காக்கிறாரு. முருகப்பெருமான் போரில் அசுரர்களை வெற்றி கொண்ட நாள் ஆறாவது திதியான சஷ்டி திதியில. இதனால வெற்றி கொண்டாட்டத்துல இருக்கிற முருகப்பெருமான் கிட்ட சஷ்டி திதியில விரதம் இருந்து நம்ம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. துன்பங்கள் நீங்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. ஏன்னா சந்தோஷமான மனநிலைமையில இருக்கும்போது யார் என்ன கேட்டாலும் அதை உடனே தந்துருவாங்க. அது சாதாரணமா இருக்கிற மனுஷங்களுக்கே பொருந்தும் அப்படின்னும் போது தெய்வங்களுக்கு பொருந்தாதா என்ன? உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. இப்ப நான் வந்து ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில இருக்கிறேன். யாராவது வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் கேட்கிறாருன்னா கண்டிப்பா நான் செய்வேன். அதுவே நான் மன வருத்தத்துல இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், கோவத்துல இருக்கிறேன்னும் போது நம்ம யாராவது வந்து கேட்டா நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம அதை கொடுக்க மாட்டோம். இது நிதர்சனமான உண்மை இல்லைங்களா? அதே போல இந்த சஷ்டி திதி ஒவ்வொரு மாசத்துலயும் வர, அது வளர்பிறையா இருந்தாலும் சரி தேய்பிறையா இருந்தாலும் சரி, விரதம் இருந்து நம்மளால என்ன பண்ண முடியுமோ அன்னைக்கு ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருக்கலாம். முடியாதவங்க ஒரு வேளை சாப்பிடலாம், இல்ல மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாங்க. தப்பே கிடையாதுங்க.
ஒவ்வொரு மாசத்திலும் ரெண்டு முறை வருவது, அதாவது சஷ்டி திதி ரெண்டு முறை வருங்க, வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு. இந்த தேய்பிறையா இருந்தாலும் சரி, வளர்பிறை திதியா இருந்தாலும் சரி, நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் முருகப்பெருமான் அருள் புரிவார், வேண்டியது கிடைக்குங்க. சஷ்டியில விரதம் இருந்தா நோய்கள் தீரும், அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செல்வ வளம், வாழ்க்கையில முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்குங்க. முருகப்பெருமானோட அருளால தடைகள் அனைத்துமே விலகும். சஷ்டி திதி வரும் நாட்கள்ல முழு உபவாசமாக இருந்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், பதிகங்கள் இதெல்லாமே பாடி மனசார வேண்டிக்கலாம். இல்ல முழு விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க கூட நீங்க சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். நாம திருப்தியா பூஜை செய்யணும், அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அபிஷேகம் பண்ணிட்டு நல்லா ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா ரெடி பண்ணிக்கிறேங்க. அவங்கள ரெடி பண்ணிட்டு முருகப்பெருமானுக்குரிய வேல்மாறல் படிச்சுக்கிறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி சில மந்திரங்கள்லாம் எனக்கு தெரியுங்க. எவ்வளோ அழகா இருக்கார் பாருங்க. நாம வந்து அந்த அபிஷேகம்லாம் பண்ணி அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு தேஜஸ் அவங்க ஃபேஸ்ல இருக்குங்க. இதை நான் நான் ஒவ்வொரு தரமும் அபிஷேகம் பண்ணும்போது அதை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே வரேங்க. இந்த வருஷம் வளர்பிறை சஷ்டி ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கு. இந்த வருஷத்தோட முதல் சஷ்டி விரதம் ஜனவரி நாலாம் தேதி ராத்திரி பதினொன்று பதினேழுக்கு தொடங்கி ஜனவரி பதின அஞ்சாம் தேதி ராத்திரி ஒன்பது பதினொன்று வரைக்குமே சஷ்டி திதி இருக்குங்க. அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாவே இருக்கு சஷ்டி திதி. அது மட்டும் இல்லைங்க, சஷ்டி திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி யாருன்னா சூரிய பகவான். ஒருத்தங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணும், அதிகார பதவியை பெறணும், ஆரோக்கியத்தோட வாழணும், செல்வம் செல்வாக்கோட வாழணும் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பா சூரிய பகவானோட அருள் தேவைங்க. அவருக்குரிய நட்சத்திரம் மற்றும் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறது இன்னுமே சிறப்பான பலனை நமக்கு தருங்க. இந்த குட்டி வேல் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வந்து அது அந்த மேல இருக்கிற அந்த பெயிண்ட் உறிஞ்சு வந்துடும். இது எதுக்காக வச்சிருக்கேன்னா, பூஜை பண்ணும்போது எடுத்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னா என்னோட பர்ஸில் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு பேக் வச்சிருக்கேங்க. அந்த பேகுக்குள்ள வச்சுட்டு எப்போ போனாலும் கூடவே இந்த வேலையும் கையோடு கொண்டு போறது பழக்கங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ பூஜை பண்ணும்போது பூஜை அறையில இருக்கும். நான் எங்கேயாவது வெளியே போறேன்னா முருகப்பெருமானை நல்லா வேண்டிட்டு அந்த வேலை எடுத்து என் பர்ஸில் வச்சுக்கிட்டு போவேங்க. பொதுவாக பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வாக்கு பலிதம் உண்டுங்க. இவங்களுடைய பணவசிய சக்தியும் இருக்குங்க. நம்மிடமும் இதே போன்ற ஆற்றல் கிடைத்து வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணுங்க. நினைத்தது நடக்கணும் அப்படின்றவங்க மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில வர சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானோட அருளை பெறுவதோட சூரிய பகவானோட அருளை பெறுவதற்காக எளிமையான முறையில நம்ம வழிபாடு செஞ்சாலே போதுங்க. இப்போ வந்து முருகப்பெருமானை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதே போல இன்னைக்கு நெய் தீபம் தாங்க ஏத்திக்க போறேன். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு ஷட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏத்தலாம், இல்ல ஷட்கோண கோலம் போட்டு ஒரே தீபம் நடுவுல ஏத்தலாம், வெற்றிலை தீபம் ஏத்தலாம்.
எப்படி வேணால் செய்யலாங்க. நான் எனக்கு ஒரே தீபம் நெய் தீபம் அதாங்க ஏற்றிக்கிறேன். ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க, முருகப்பெருமான் கேட்குறாரா உங்ககிட்ட, வெற்றிலை தீபம் ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, ஆறு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி. யாரையுமே கட்டாயப்படுத்தாதீங்க. யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாதுங்க. அதுதாங்க உண்மையான விஷயம். நாம் நினச்சி இப்போ ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா நாம் மனப்பூர்வமாக நினச்சாதான் செய்ய முடியும். இப்போ இதை மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக இதெல்லாம் வந்து ப்ராப்பராக செய்ய முடியுமா நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நாம் திருப்தியாக செய்யறதுக்காக தான் பூஜை பண்ணுறது. ஒருத்தவங்க வந்து ஒரு வழி காட்டுவாங்க, இப்படி செஞ்சால் நல்லது, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், விருப்பம் இரு விருப்பம் இல்லாதவங்க விட்டுடலாம். யாரும் எதற்காகவும் கட்டாயத்திற்காக செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இப்போ அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. இது செஞ்சால் நல்லதுன்னு யாராவது ஒருத்தர் வீடியோ போட்டாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வீடியோ போடுறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. முருகப்பெருமான நம்ம கும்பிட்டா போதும், அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், இல்லை வெற்றிலை தீபம் தான் ஏற்றணும், இல்லை நெய் தீபம் தான் ஏற்றணும், இப்படியெல்லாம் சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் எந்த ஒரு வீடியோலையும் நான் வந்து கட்டாயப்படுத்துறது கிடையாதுங்க. இது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு சொல்லி நான் எப்பவுமே சொல்கிறது கிடையாது. நான் செய்கிறேன், இது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க, நான் செய்கிறேன். நான் செய்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யலாம், விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுடலாங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்லி நான் வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. கந்த சஷ்டி கவசம் எனக்கு வந்து மனப்பாடமாக தெரியும், அதை சொல்லுவேன். வேல்மாறல் வந்து படிச்சுட்டு இருக்குங்க. படிக்க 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 எனக்கு நல்லாவே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த ஃபர்ஸ்ட் லைன் தெரிய மாட்டேங்குதுங்க. இது தொடர்ந்து படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மனப்பாடம் ஆயிடும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, கந்த வேல்மாறல் படிக்கும்போது கண்டிப்பாக இருபது தரம் முன்னாடி சொல்லணுமா? அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இருபது முறை கண்டிப்பா சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பா சொல்லணுங்க. ஏன்னா அந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த நாலு வரி மந்திரம் மட்டுமே நூத்தி எட்டு தரம் நமக்கு கணக்கு வருங்க. ஃபர்ஸ்ட் தரம் ஒரு இருபது தரம், கடைசியா முடிக்கிறப்ப ஒரு இருபது தரம், நடுவுல வந்து ஒவ்வொரு நாலு வடி நாலு வரிக்கு அடுத்தும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் இது வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே நீங்க கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நூத்தி எட்டு தரம் வருங்க. இது வந்து நீங்க முதல்ல படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், படிக்க படிக்க ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு ஒரு ஏழரை மணிக்கு என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுக்கிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. மார்கழி மாசம் அப்படின்னாலே வந்து ரொம்ப சந்தோஷமான மன நிறைவான மாசம் அப்படின்னு சொல்லலாங்க. காலையில எழுந்துக்கிறது, கோலம் போடுறது, இது எல்லாமே ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னா அந்த மார்கழி மாசத்தை சொல்லலாம். மற்ற நாள்ல கோலம் போடுறோமோ இல்லையோ, ஆனா மார்கழி மாசத்துல தினம் ஒரு கோலம் போடுறது, அழகா கலர் கொடுக்கறது, மத்தவங்க வாசல்ல என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறது, இதெல்லாம் கிராமத்துல ஓகே. பட் இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. ஒரு சிலர் வந்து கோலம் போட்டே ஆகணுமான்னு கூட கோலம் கூட போறதுல ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டு போயிடுறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், நம்ம எதுவும் சொல்றது கிடையாதுங்க.
ரொம்ப அழகாக இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து இந்த வீடியோவை யூடியூப் வந்து ஒரு நாலு பேருக்கு காட்டுங்க, இல்லைன்னா காட்டவே காட்டாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து போடுறேன் நான். இதனால் ஒருத்தர் பலன் அடைஞ்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போட்டு அதுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்கலன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் ப்ளீஸ் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முருகரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.